ஆணி மேலே நாங்கள் படுக்கிறதும் அந்த அம்மாவுடைய அருள் என் மேலே இறங்குறதையும் நீங்கள் பக்கத்தில் இருந்து பார்க்கணுன்றதுனால தான் உங்களை கூப்பிட்டு உள்ளே உட்கார வச்சிருக்கோம். இப்போ இந்த ஆணி மேலே படுத்து அருள் இறங்கி முதல் இடம் பார்த்து உட்காந்துக்கணும். ஒவ்வொரு டோக்கன் மட்டும்தான் உள்ளே உட்காந்து வாக்கு பார்க்கணும். அதாவது நான் என்ன சொல்றேன்ற கவனமாக கேட்டுக்குங்க. ஒவ்வொரு ஃபேமிலி மட்டும்தான் உள்ளே. குடும்பத்துலையும் ஒளிவு இருக்கு, ரகசியம் இருக்கு. அவங்கவுங்களுடைய வாக்கு அவங்கவுங்களா இந்த இடத்துல ஒவ்வொரு குடும்பமா உட்காந்து கேட்கறது தான் உங்களுக்கு நன்மை. அதனால இந்த இடத்துல எவ்வளோக்கு எவ்வளோ அமைதி இருக்குதோ அவ்வளோ வாக்கு நீட்டா. ஆணு பெண் அந்த ஆலய வந்தா உன் தேவையை நீ பூர்த்தி கொள்ளலான்றது இந்த தாய் கொடுத்த வாக்குடி.
ஓம் நம சிவாய.
உட்கார போகிறது சேத்துல என்னாச்சு?
குங்குமத்தை மட்டும் வாங்கி அம்மா மடியில் போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். கையில் சில்லறை வச்சு அந்த அம்மா மடியில் குங்குமத்தை போடலாம். போட்டவங்க இப்படி போங்க ஜி, ஜி இப்படி வாங்க. குங்குமம் வாங்கி போட்டவங்க சர்ற நேராக கோயில் போயிட்டே இருங்கம்மா, டைம் ஆகிடும். போட்டவங்க போயிட்டே இருங்க. குங்குமம் வைக்காதவங்க அம்மா மடியில் குங்குமத்தை வாங்கி போட்டு போயிடுங்க. கையில் வாங்கி வச்சுக்கணும் ஜி. ஓரம் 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 ஒதுங்கண்ணா.
மாலை எடுத்துக்கோங்க. கோயிலை சுத்தாதீங்க, ஈர தரையா இருக்கு, எங்கேயாவது வழுக்கி அடிக்கும். இந்த அம்மாவை மட்டும் சுத்திட்டு வாங்க இன்னைக்கு. எங்க போயிட்டாரு அவரு? டோக்கன் வந்துடுச்சா? டோக்கன் கூப்பிடலாமா?
முதல் டோக்கன் தவிர மற்றவங்க எல்லாமே சைலண்டாக வெளியே இருங்க. கஞ்சி இருக்கும், கஞ்சி சாப்பிட்டு அமைதியாக இருங்க. கூப்பிட்ற டோக்கனும் கிட்ட வந்தால் போதும். நீ ஒரு பழம் கையில் படாது. நான் மழை டைம் ஆகுது. எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக இருக்கிறீங்களோ அவ்வளோ குயிக்காக வேலை முடியுமா? சத்தம் மட்டும் போட்டுக்காதீங்க. வாங்க ஐயா, கொஞ்சம் குயிக்காக வா, ஏந்திர. இன்னொரு பழம் எடுத்து கொடுங்க. நீங்கள் யாரும் சைக்கிள் யாரும் உட்காராதீங்கம்மா. மேலே லட்சுமி போயிருங்க, மேலே போயிடுங்க. ஐயா ஏந்திர ஏந்திர. தலைவரா மேலே அனுப்பு.
எம்பா மன வருத்தத்தோட வந்திருக்கிறடா. நிதானமும் நிலைமையும் எதிர்கொள்ற காலம் உன் வாழ்க்கையில இல்லைன்றத இன்னைக்கு மனசால ஏமாற்றம் என்ற வேதனையோட தண்ட நிக்கிற. வாழ்க்கையில பலமானது வாரிசு, புத்திர பாக்கியம். ஆனா அந்த நிலைமையே இன்னைக்கு உங்களுக்கு நிதானமா இல்லைன்ற மன வேதனையோட தண்டிப்பே நான் ஆடி வந்திருக்க. ஆனா நிதானத்துல எதிர்பார்க்கிற நேலா என்ன நாடி வந்த போதே தனிமையில இருக்கிற நிதானத்திலையும் ஆணு பெண்ணா இணைந்து இந்த ஆலய வரக்கூடிய வழி தடங்களும் தண்டா உங்களுக்கு நடந்து கொண்டது. புரியதா? வராத வழி தீராது, எதிர்பார்க்காத நினைவு நிறைவாகாதுடா. தேவையை கேட்டு இந்த தாய நாடி வரவங்களுக்கு தீர்வை கொடுக்கிறதுக்குன்னே இந்த இடத்துல நான் நிறைவு கொண்டு வாழறேன். அது போலதான் ஆணு பெண் அந்த ஆலய வந்தா உன் தேவையை நீ பூர்த்தி கொள்ளலான்றது இந்த தாய் கொடுத்த வாக்குடி. நிதானத்துல எதிர்பார்க்கிறதும் நிலைமையை எதிர்கொண்டு நீ வாழ்வாதாரத்துல உயர்த்திக்கிறதும் முழு மனதோட என் பாதத்துல ஏத்துன இந்த சாத தீபம் சகல விருத்திகளையும் தீர்வு கொள்ளுண்டா. முன்னோர்கள் செய்த வினை தன் வாழ்க்கையில தெரிஞ்சும் தெரியாம நடந்த தவறு தன்னுடைய வாழ்வாதாரத்துல துஷ்டத்தாலையும் துயரத்தாலையும் அகப்பட்ட தீய கிரகங்களும் விலகணுன்றது விதியாகதான் இந்த சாத விளக்குதாயே. புரியதா? தானையலா இருந்து இந்த தாய் பாதத்துல நீ ஏத்துற தீபம் நிறைவா இருந்து அதை முழுமையாக்கி இந்த தாயுடைய பாதத்துல அதை குளிர விட்டு அந்த சாதத்தை நீ உணர்ந்து உங்களுடைய விரதத்தை பரிமாற்றமா உணவாய் ஏத்துக்கிட்டு மிச்சப்பட்ட சாதத்தை ஓ ஊரு எல்லையில பசுமாடு கண்ணும் பசுமா இருக்கிற ஜீவநாடிக்கு இந்த சாப்பாட்டை நீ பரிமாறனா நிச்சயம் உன்னுடைய வாழ்வாதார ஆசை தீருண்டா. இல்லைன்ற அர்த்தம் இல்ல. நீ எதிர்பார்த்தது அடுத்த ஆண்டு இந்த கார்த்திகைக்குள்ள நிறைவோட என்ன நாடி வரணும்ன்றது தண்டந்த சாத தீபம். புரியுதா? நீ செய்த தவறுன்றதோ உன்னை பெத்தவங்க செய்த தவறுன்றதுக்கோ கூற இந்த தாய் உனக்கு வாக்கு கொடுக்கல. நடந்தது தீர்வாகணும். உன் குடும்பத்துடைய விதிமுறைகள், உன் குடும்ப விருத்திய நீ பெறணும். உன் வருத்தத்துல இருந்து உன் வேதனையில இருந்து நீ விடுபட்டு வெளியே வரணும்ன்றதுனால தாண்டா உன்னை இந்த ஆலய வர சொன்னேன். பிரியதா, நிதானம் இருந்தா நிலைமையை எதையும் சாதிக்கிற வழி மனுஷனால தீர்வு கொள்ள முடியும். முடியாதது இந்த பூமியில எதுவும் இல்லடா. நீ நினைச்சா உன் நிறைவை எடுத்துக்கலாம், உன் தேவையை நீ பயன்படுத்தலாம், உன் சந்தோஷத்தை நீ உக்கிரப்படுத்தலாம்டா. ஆணு பெண்ணு சமநிதானம், சம வாழ்வாதாரத்தை எடுத்து வாழணும். நீ கேட்டு வந்த இந்த புத்திர பாக்கியம் நிறைவோட உன் நிலைமையை தீர்வு கொள்ள என் பாதத்துல ஏத்தன தெய்வமே இந்த ஆலய நீ வந்த போதே உனக்கு நிறைவானதுடா. இது உத்தமம். கிரகத்துல எதிர்பார்க்கிறதோ நேரத்துல எதிர்பார்க்கிறதோ மத்தவங்களால உருவாக்கப்பட்ட சூனியத்தை நிக்க உணர வேண்டிய நேரத்தையும் நீ எதிர்பார்க்க வேண்டாண்டா. புரியுதா? இந்த நேரத்துல இருந்து ஆணு பெண்ணு நிறைவா இருக்கணும் தாயே. உங்க வாழ்க்கையில எல்லாம் இருக்கின்ற எண்ணத்தோட இருக்கணும்டி. இறைவன் படைச்சு இருக்கிற படையில நீ எடுத்துக்கக்கூடிய வழி தீர்வாதாரமான வழியால நீ உணரணுன்றதுனால தாண்டி என் பாதத்துல உன்னால இந்த சாத படையில சாத தெய்வத்தை நீ ஏத்த முடியும். புரியுதா? வராத தீர்வு காண முடியாது. இந்த உணவு உங்க வாழ்க்கைக்கு மருந்தாகும். நீ ஏத்துக்கிற பசியை தீர்க்க இந்த உணவு உன்னுடைய எதிர்கால வாரிசாகுன்றது தண்டி உத்தமம். புரியுதா? கடந்ததை நடந்ததை மறந்து நில்லு. வாழ்க்கையில இதுக்கு மேல எதையும் சாதிக்கிற வழியோ உன் குடும்ப விருத்தியை நீ உருவாக்குற உணர்வையை உனக்கு நான் நிறைவாக்கியே தரேன்டா. இது உத்தமம். என்ன கேட்கணுமோ கேளு.
வேலை செய்யற இடத்துல போய் அண்டிக்கிற இடத்துல வீட்டுல இதெல்லாம் நடக்குமா?
நிதானத்தை எதிர்கொண்டா எதையும் சாத்தியமான வேதனையை தண்டி முடியும். அதனால நிலைமையை எதிர்கொண்டு நிதானமானா எதையும் உன்னை விட்டு விலகி போயிடும். எப்பா எதிர்பார்க்க வேண்டாண்டா. இருப்பிடம் தான் உனக்கு தீர்வாதாரம். முன்னோர்களுடைய விதிமுறை தான் உனக்கு தடங்கலானது. கால போக்கல 4 ஆண்டு துன்பத்தோட வேதனை, 5 வருஷம் நிதானத்தை இழந்து நிற்கிற கரும வினைகளுடைய சோதனைன்ற மாதிரி தாண்டா இந்த ஆலயம் உன்னை வர சொன்னேன். புரியுதா? ஆணு பெண்ணா உன் தேவையை பூர்த்தி கொண்டு அடுத்த ஆண்டு இந்த நாளோடைய வழியில உனக்கு நிறைவு கிடைத்தா இந்த தாய்க்கு உன் ஆசை தீர்ற போல ஓசையோட என்ன நாடி வாடா. அது போது எனக்கு வேற என்ன கேட்கணுமோ கேளு. இல்லைன்றதுக்கு உனக்கு முடிவு இல்லடா. இருக்கு இருக்கின்ற மன உணர்வோட வாழு. கிடைக்கின்ற சந்தோஷத்தோட உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நீ தொடங்குடா. ஆணு பெண்ணா தன்னுடைய ஆழ்வாதாரத்தையே உணர வேண்டியது. என் பாதத்துல படைக்கிற சாத உணவு உனக்கு மருந்தாகும்னு சொன்னேன். புரியுதா? உன் தேவையை எதிர்கொள்ளக்கூடியது இன்று நாளோட உனக்கு நிறைவடையும். ஒரு கனியான பெண்ணா உள்ளுக்கு சாப்பிடணும். ஒரு கனிய உன்னுடைய இருப்பிடத்துல வச்சு நீ விளக்கேத்தணும். வாழ்ந்தவங்களின் தெய்வத்தை நினைச்சு தன் ஆசையை பூர்த்தி அடையணுன்றத பிரார்த்தனையா கோரி விளக்கேத்திட்டு வா. ஒரு கனிய உங்களுடைய இருவருடைய மன நிறைவோட ஆணு பெண்ணா என் பாதத்துல ஒரு தெய்வத்தை ஏத்தி அந்த கனியை இந்த தாய் சிரசுல ஒப்படைடா. கேட்டு வந்த வரம் உனக்கு பூர்த்தி அடையும்.
ஓம் நம சிவாய.